அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. இங்கே காவேரிக்கு வளகாப்பு போட்டே ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. 5ஆம் மாதம் மருந்து கொடுப்போம், அப்புறமா வளகாப்பு வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தாத்தாவும் பாட்டியும் முறை பிரகாரம் சாரதா வீட்டுக்கு போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்துடுறீங்கம்மா அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணுக்கும் சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா ஃபோன் நம்பர் வாங்கி குமரன் அம்மாவுக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க, நீங்கள் வந்துருங்க கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன் கண்டிப்பாக வர்றேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் பார்க்குறாங்க, அம்மா கங்கா பண்ணேன் நீயும் வந்துருமா அப்படிங்கிறாங்க. ஆ ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. சாப்பிட்டு போங்க அப்படிங்கையில வேணாம்மா நீங்கள் வந்து சந்தோஷமாக நடத்தி கொடுங்க அது போதும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, நாங்கள் தான் எல்லா மருந்தும் கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா இது இருக்கட்டும், உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் செய்றீங்க, அதெல்லாம் நான் மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன் அப்படின்னு கல்யாணி சொல்ல தாத்தாவுக்கு பூரிச்சு போகிறாரு. அதுக்கப்புறம் வந்துருங்க சாரதா அப்படின்னு கிளம்பையில தாத்தா பார்க்குறாரு, ஏன் கல்யாணி எப்படி இவ்வளோ பக்குவமாக பேசுகிற, ஏன் நான் என்ன பேசிட்டேன்? இல்லை இங்கே பாருங்க வர்றீங்களா இல்லையா, இது என் பேரன்னு நினைக்கக்கூடாது, உங்கள் பிள்ளைக்கு மருந்து கொடுக்கறது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவேன்னு பார்த்தேன், இவ்வளோ சாந்தமாக அமைதியாக சொல்லிட்டு வந்துட்டேன். ஏங்க இந்த கல்யாணி பற்றி என்ன வில்லின்னு நினச்சிங்களா? எனக்கு அப்போ வந்து என் பையன் என் பேரன் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த பசுபதியால் என் பேரனுக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால தான் அன்னைக்கு பேசிக்கிட்டேன், நான் ஒன்றும் ரொம்ப வில்லியெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. விருந்துக்கு சொல்லிட்டு எல்லாருக்கும் அங்கங்கே ஒருத்தர் சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் ஆடம்பரம் இல்லாமல் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டிலே தான் வச்சு பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. பார்த்தா மாடியில் தான் வச்சு பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. மாடியில் சாமியான பந்தல் போட்டுறாங்க. அழகாக சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா வீட்டுக்கும் போகிறாங்க. யமுனாவுக்கும் நிவினுக்கும் சொல்கிறாங்க, முறப்பிராகம் சொல்கிறாங்க. அப்படி ஒரு அன்பாக ஆசையாக அரவணைப்பா. ஆனால் ஜெயா மட்டும் மூஞ்சியை தூக்கிக்கிறது. நிவின் வந்து அம்மா ப்ளீஸ்மா எனக்காகம்மா அப்படிங்கல, நிவின் தான் இப்போ நம்ம பக்கம் இருக்கானே அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துடுறோம்மா கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படின்னு ஜெயாவுமே நல்லபடியாக சொல்லுது. யமுனா பார்த்து வந்துருப்பா அப்படிங்கிறாங்க. வந்துடுறோம் தாத்தா அப்படின்னு யமுனாவும் எல்லாரும் நல்லபடியாக பேசுகிறாங்க. அதே மாதிரி ஃபங்க்ஷன் வருதுங்க. பார்த்தா கங்கா யமுனா ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ரெண்டும் வருதுங்க. பார்க்குறாங்க, ஏய் என்னடி ஒரு இதுவுமே இல்லை, ஆடம்பரமாக இருக்கும், வாசல் வரைக்கும் தோரணம் கட்டியிருப்பாங்க, பெருசாக கிராண்டாக இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆமாக்கா நம்ம அப்படித்தானே பேசிட்டு வந்தோம். ஏன்னா இது ரெண்டும் அதே தாங்க பேசிச்சுங்க. எப்படியும் விஜய் வந்து பெரிய லெவலு வேற லெவலில் இருக்காரு, எப்படியும் நல்லா ஒரு 1000 2000 பேர் வருவாங்க அப்படி இப்படின்னு பீத்திக்கிட்டு வந்துச்சுங்களா. அவர்கிட்ட தான் காசு பணம் இல்லையே எப்படி செய்ய முடியும்னு கங்கா கேட்க, அக்கா என்னக்கா நீ பேசுற, அவரா இப்போ ஃபங்க்ஷன் பண்றாரு, தாத்தா பாட்டி தாங்க பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேரம்பேத்தியை விட்டு கொடுத்துருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பாப்போம் பாப்போம் என் புருஷன் மாதிரி பண்ணவா போகிறாங்க, என் புருஷன் ஒட்டியான பண்ணி கொடுத்துருக்காரு, அதுவும் அவரோட உழைப்புல எல்லாமே அவர் சொந்தமாக உழைச்ச காசுல பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு தான் வர்றாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நினச்சதுக்கு நேர் மாறா இருக்கு. அக்கா என்னக்கா ஒன்றுமே இல்லை சப்புன்னு இருக்கு, ஆளுங்களும் அவ்வளோவா இல்லையே அப்படின்னு வர்றாங்க. பார்த்தா அங்கங்கே ஒன்று ரெண்டு சொந்தக்காரவங்க ரொம்ப நெருங்கின சொந்தம் தான் இருக்குது.
பார்க்குறாங்க. தாத்தா என்ன தாத்தா என்னம்மா யமுனா அப்படின்னு கேட்கல, இல்லை யாருமே வரலையா? இல்லைம்மா கொஞ்சம் பேர் தான் கூப்பிட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏன் தாத்தா நிறைய பேர் கூப்பிடலையா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா என் காவேரி இருக்கால்ல அவ தான் சிம்பிளாக பண்ணால் போதும், ஆடம்பரம் வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா பாத்தியாக்கா உனக்கு போட்டியாக வச்சிருக்கிறத அப்படின்னு சொல்லையில கோவம் தாங்க வருது. போட்டினா இதை விட பெருசால பண்ணியிருக்கணும், அவன் சிறுசா பண்ணியிருக்கானா என்ன அர்த்தம் அப்படிங்கல. அப்பதான் யமுனா சொல்லுது, அதுதான் நீ பாருடி ஆடம்பரமா பண்ண, நான் அப்படி பண்ணலேன்னு நிரூபிக்கணும்ல, அதுக்கு தாக்கா இவ பண்ணியிருக்கா, தெரியும்டி இந்த காவேரி நல்ல பேர் எடுத்துக்கணும்ல, அதுக்காகவே அப்படி பண்ணியிருக்கா பாத்தியா, இல்லைன்னா அவன் புருஷன் மேல பொண்டாட்டி மேல வச்சிருக்க பாசத்துக்கு இந்த வானத்தேல ஜோடிச்சிருப்பான் அப்படின்னு பேச பாட்டி வருது. ஏண்டி நீங்க இந்த புரணி பேசுறதை விட மாட்டீங்களாடி, எப்ப இருந்துடி நீ ஆரம்பிச்ச இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. அடுத்த ரெண்டு பேரும் புரணி பேசிக்கிட்டே அங்கிட்டு போகுதுங்க. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா உபசரிக்குது. ஏய் என்னடி ரெடி ஆகலையா? இதோ ரெடி ஆகணுக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்னடி சிம்பிளா பண்ற? அது ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு இது மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் தானே, வளகாப்பு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏய் கேட்டுக்கிட்டியா, வளகாப்பு பெருசாக பண்ண போறாளாம், அதனால தான் மருந்து கொடுக்குறதுன்னு கம்மியாக பண்ணுறாங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்க. மருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தா வளையல் வாங்கி வச்சிருக்காங்க. என்ன வளையல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்க, சும்மா ஆசைக்கு போடுறதான், வேற ஒன்றும் இல்லை, இந்த வளையல் சத்தம் குழந்தைக்கு நல்லதுல்ல, அதனால தான் விஜயே போய் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் காவேரி போய் பாருங்கடி, ரெடி பண்ணி கூட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிடி நம்ம வா நம்ம ரூமுக்கு போய் பார்த்துட்டு வருவோமா நம்ம இருந்த இடத்த அப்படின்னு கங்காவும் யமுனாவும் சொல்ல, அங்கே எதுக்குக்கா வேணாக்கா, ஏ சும்மா வாடி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து இங்கே சின்ன சின்ன வேலையில பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த வீட்டெல்லாம் போய் பார்த்துட்டு, இந்த இடத்துல நீ படுத்திருப்பில்ல, அந்த இடத்துல நான் படுத்திருப்பேன்ல அப்படி இப்படின்னு பேசிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கே காவேரி அப்படின்னு கேட்க, சாரதா என்ன பண்ணுது, அவ ரூம்ல தாண்டி இருக்கா, போய் அலங்கரிச்சு கூட்டிட்டு வாங்கடி அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நாங்கள் அலங்கரிக்காட்டி அவளுக்கு அலங்கரிக்க தெரியாதோ அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சிலுத்துக்கிட்டு போறாங்க. என்னடி வந்துச்சு இவளுக்கு அப்படின்னு ரொம்ப நொந்துக்கிறது பாட்டியும் சாரதாவும். அடுத்த ரூமுக்கு போய் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டெல்லாம் கொஞ்சம் திறந்தான் இருக்கு. அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிதுங்க. என்னன்னு பார்த்தா காவேரியோட புடவை வாயில கடிச்சுக்கிட்டு அப்படியே ஃபில்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இரு காவேரி, ஆடாம அசையாம இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அழகா அப்படியே கொசுவத்தை நறுக்குன்னு சொருக, ஆ மாமா அப்படின்னு சொல்ல, ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடி, மாமா தானே, அதெல்லாம் பார்த்து பக்குவமா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. யமுனா பாக்குது, அக்கா பாத்தியா எவ்வளவுதான் புடவை கட்டுறாரு, உன் புருஷன் அப்படி பண்ணியிருப்பாரா இல்லை ஏன் புருஷன் அப்படி பண்ணியிருப்பாரா, உனக்காவது கொஞ்சம் கொடுத்து வச்சவா, நீ சொன்னா மாமா கேட்பாரு, ஆனால் நான் தான் எனக்கு வாச்சதிருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. நீ கத்தி முனையிலடி பண்ணுன, நீ என்ன கல்யாணமா பண்ணுன அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. அடுத்து பார்த்தா அவங்க புடவை கட்டுறாங்க. சரி வாடி நம்ம போவோம், இதை பார்க்குறக்கா நான் இங்கே வந்தேன், எனக்கு வயிறு எரியுது அப்படிங்குது கங்கா. அக்கா இன்னும் என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் இருக்கா அப்படிங்கிற, பாத்தியா நம்ம இங்கே ரெண்டு பேர் நிற்கிறோம், உலகத்தையே மறந்து நின்றுக்கிட்டு இருக்குதுங்க பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாரு, அழகாக அப்படியே மடித்து சொருகி முன்னாடி ஃபில்ட்டு வச்சு சூப்பராக பண்ணுறாரு. என் பொண்டாட்டி அழகு அப்படின்னு நெத்தி வரைக்கிறாங்க. என் புருஷனு தான் அழகு அப்படின்னு இவங்களும் பதிலுக்கு முத்தம் கொடுக்க, பாத்தியாக்கா கிட்டக்கிற கேப்பில் அப்படியே ஐஸ் வைக்கிறாக்கா அப்படின்னு யமுனா சொல்ல, ஏன் உனக்கு ஐஸ் வச்சு நடிக்க சொல்லு நடி, ஏன் அன்பா இரு எப்போ பாரு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தினா அப்புறம் எப்படி உன்னை கொஞ்சுவான் தாங்குவான்? என்ன யமுனா நியாயமாக பேசணும், வாய் இருக்குன்றக்காண்டி பேசக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடியில் போய் நிப்பாட்டுறாரு. என் காவேரி நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, இரு பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பொட்டு வைக்கிறாரு, குங்குமம் வச்சுடுறாரு. சூப்பர் அடி சூப்பர் அடி, உன் என்ன அழகு, இந்த புடவையால் நீ அழகா, உன்னால இந்த புடவைக்கு அழகான தெரியலையே என் ஜல்லா பொண்டாட்டி அப்படின்னு இருக்கிய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க, மாமா போதும் மாமா விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் பூ வச்சு விடணும், என் கையால் உனக்கு பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூவை எடுத்து அப்படியே சரஞ்சரமாக தொங்க விட்டு அப்படியே முன்னாடி வச்சு அழகா வைக்கிறாரு. ஏ சூப்பராக இருக்குடி பூ வச்சோன்னே இந்த பூக்களாலன்னு விஜய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மாமா மாமா போதும் மாமா, பூக்களால் நீ அழகா உன்னால பூ அழகான்னு சொல்ல போறீங்க அதானே. ஏய் காவேரி எப்படி கரெக்டாக சொன்னேன்? ஆமாம் இது ஒரு பெரிய உலகமாக ரகசியம், தெரியாம போதோ, நீங்கள் அதுக்கடுத்து அதானே மாமா சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுக்கணும் வாங்க பார்க்க. என்ன மாமா பார்க்குறீங்க? இல்லை நீ எவ்வளோ அழகு தெரியுமா, இந்த அழகான அந்த கன்னத்துலையும் உதட்டுலையும் ஒரே ஒரு முத்தம் கொடுக்கட்டுமான்னு குனிய குனிய இல்லை <clears throat> மாமா அப்படின்னு யமுனா குரல் கொடுக்க படக்குன்னு திரும்பிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க கோதாவரி எப்போ வந்தீங்க? நீங்கள் படம் ஓட்ட ஆரம்பிச்சிங்கல்ல அப்போவே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சாரி அப்படின்னு சொல்லிட்டு விலகுறாங்க. உன் அக்கா தங்கச்சி வந்துட்டாங்க, கூட்டிக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு எல்லாரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க. அக்கா கொடுத்து வச்சவதாக்கா நீ, அப்படியே கொஞ்சிக்கிட்டே இருக்காரு மாமா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. கங்காவும் ஆமாடி எல்லா விதத்துலேயும் தான், அப்பா பாசமும் சரி அம்மா பாசமும் சரி புருஷன் பாசமும் சரி எல்லாத்துலேயுமே காவேரி கொடுத்து வச்சவதான் அப்படின்னு இங்கே கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பொண்ணை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. சிம்பிளாக முடியுதுங்க. வளையல் போட்டு விடுறாரு, என் பொண்டாட்டிக்கு நான் தான் ஆசையாக போடுவேன்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. என்னடி ஏன் இவ்வளோ சிம்பிளாக வைக்கிற? எனக்கு வேணாக்கா, சிம்பிளாக மருந்து தானக்கா, பாப்பா அதெல்லாம் ஏற்றுக்குவா, ஆடம்பர செலவு வீண்கா அப்படிங்கிறாங்க. என் புருஷன் பாத்தியா ஒட்டியான வாங்கி போட்டாரு அப்படின்னு பெருமை பித்த ஆரம்பிக்குது. அடியே போதுண்டி வாடி அப்படின்னு பாட்டி இழுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது விஜய்க்கு. தாத்தா என்ன பண்ணுறாரு, டேய் ஃபோன் வருதுடா அப்படிங்கிறாங்க. தாத்தா ஆன் பண்ணி என்னன்னு கேளுங்க. டேய் நீ பேசணும்டா, ஆசிரமத்துலேருந்து வருது. ஐயோ ஸ்பீக்கர் போடுங்க, நான் என் பொண்டாட்டிக்கு வளையல் மாட்டிகிட்டு இருக்கேன், இருங்க டச்சப் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே அதை இதை அப்படி தலையை தடவி விடுறதுன்னு, அப்படி புடவையை அப்படி எடுத்து விடுறதுன்னு அவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போ தாங்க சொல்கிறாங்க, சார் ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன அப்படிங்கிற மாதிரி தாத்தா பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த பக்கத்து ஆசிரமத்துலேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணிருக்கீங்க, உங்கள் பேரை இவ்வளோ நல்லவராக இருப்பான்னு நினைக்கவே இல்லை. இப்போ பாருங்கள், இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் வீட்டில் எங்கள் ஆசிரமத்தில் எல்லாருக்கும் ஃபுல் சாப்பாடு, அதுவும் கிராண்டாக பெரிய வசதியான விட்டு சாப்பாடு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்துருக்காங்க, ஆதரவற்றவங்களுக்கு. அதுவும் என்னமோ மருந்து கொடுக்குறதாமே அவங்க பொண்டாட்டிக்கு, அதனால இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தாத்தாவுக்கு தாங்கலை. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாத்தா ஆமாம் சார், உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. தெரியும் தெரியும் அப்படின்னு சொன்ன கையோட இப்போ என்னம்மா அப்படிங்கல. ஒன்றும் இல்லைங்க சார், மதியானமே இப்போ சாப்பிட்டுட்டு நிறைய கொஞ்சம் மிந்திருச்சு. அதே மாதிரி நைட்டுக்கும் மிஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால அளவு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா போதும். நீங்கள் மனசார இப்படி உங்கள் பேரன் செஞ்சிருக்காரு, யாருமே இந்த அளவுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு சாப்பாடு கொடுத்ததே இல்லை, நல்லா இருக்கணும் உங்கள் பேரனும் உங்கள் பேத்தியும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்கிறாங்க, புகழ்ந்து தள்ளுறாங்க, எல்லாத்தையுமே கேட்குறாங்க. எல்லாரும் ஆடம்பரமாக சொந்த பந்தங்களை கூட்டி ஊரை கூட்டி பெருசாத்தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆதரவற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது ஒரு சிலர் தான் சார். அதில் உங்கள் பேரன் இருக்காரு, ரொம்ப சந்தோஷம், அவர் நல்லா இருப்பாருன்னு சொல்லிட்டு வைக்க அப்படியே காண்டாகுது யமுனாவும் கங்காவும். இப்படி பண்ணியிருக்காரா பாத்தியாக்கா, பொண்டாட்டியை எப்படி தாங்குறத அப்படின்னு சொல்ல, தாங்குவேன்டி தாங்குவேன், என் காவேரி மனசுக்கு இப்படி தாங்குற புருஷன் தாண்டி கிடப்பேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, உடனே கங்கா இருந்துட்டு பாத்தியாடி நம்ம வீட்டில் நம்மாலே நமக்கு வில்லங்கமா இருக்கு, சரி வா நம்ம கிளம்புவோம், ஏய் சாப்பிடாம எங்கடி போறிய, உன் பேத்தி விட்டுதான் நீயே சாப்பிடு அப்படிங்கல, மரியாதையா சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி திட்டி விடுறாங்க. நிவின் வந்துடுறாரு. நிவின் வந்த கேட பாத்தியா வந்துட்டாரு என் புருஷன், எங்கடா வராம இருக்காருன்னு பார்த்தேன், அதான் நான் பார்த்தேன் அப்படின்னு யமுனா சொல்ல அப்படியே பாக்குறாரு, முறைக்கிறாரு, உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. என்ன வாங்கிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா எட்டி எட்டி பாக்குது. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.